வணக்கம் நம்பிக்கை. நமக்குள்ளேயும் நம்மளை சுத்தி இருக்கிறதுலயும் பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும். அந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இது ஏன் நடக்குது, எப்படி நடக்குது அப்படின்ற பல கேள்விகள் நமக்கு வரும். இந்த கேள்விகளுக்கு அறிவியல் ரீதியான உண்மைகளை இந்த சீரீஸ் மூலமா நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு இந்த வீடியோலயும் பல உண்மை தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இது குறித்து தெளிவான விளக்கங்களை நமக்கு கொடுக்கறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் இருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், பொதுவா இந்த ஆச்சரியமான கதைகள், சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் வந்து கேட்கும்போது நம்மளே அறியாம நம்ம உடம்பெல்லாம் புல்லரிக்கும், goosebumps moment அப்படின்னு சொல்லுவோம். இது எப்படி ஏற்படுது சார்?
Goosebumps அல்லது மயிர்கூச்செறிதல் அப்படிங்கிறது நம்ம உடலில் ரோமங்கள், அதாவது ரோம கால்கள்னு சொல்லக்கூடிய இதில் ஏற்படக்கூடிய ஒரு சிலிர்ப்பு. அது வந்து ஒரு டெம்பரரி ஃபினாமினான் தான். அது தன்னிச்சையாக நடக்கும், நம்முடைய கண்ட்ரோலில் இருக்காது. பட் சில நிமிடங்களில் அது மீண்டும் சரியாகிவிடும். இது வந்து மனிதர்களிலும் பல விலங்குகளிலும் ஏற்படக்கூடிய ஒரு நேச்சுரல் ரெஸ்பான்ஸ், இயற்கையான எதிர்வினை. இதோட அறிவியல் காரணம் அப்படின்னு பார்த்தா, நம்முடைய மூளை நரம்பு மண்டலத்தில் ஒரு பார்ட் வந்து சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நர்வஸ் சிஸ்டத்தில் நோரிப்ரைன் ஃப்ரைன் அப்படிங்கிற ஹார்மோன்ஸ் சுரக்குது. இது வந்து ஒரு அச்சம் அல்லது அதிக சந்தோஷம், இந்த மாதிரி சில தருணங்களில் இந்த ஹார்மோன் சுரக்குது. இது வந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு ஃபைட் ஆர் ஃப்ளைட், அதாவது ஒன்று எதிர்த்து போராடு அல்லது ஓடிவிடு அப்படிங்கிற ஒரு ரெஸ்பான்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மயிர்கூச்செறிதல் விலங்குகளில், பல விலங்குகளில் ஒரு பாதுகாப்பு பொறிமுறை அப்படி இருக்கும். குறிப்பாக முள்ளலிகள் முள்ளலிகள் பார்த்திங்கன்னா எதிரிகள் வரும்போது சிலிர்த்து கொள்ளும். அந்த சிலிர்த்த முடிகள் வந்து எதிரிகளை பயந்தோட செய்யும். ஈவன் சிங்கங்கள், புலிகள் கூட முள்ளலிகள் சிலிர்த்து நிற்கும்போது பயப்படக்கூடிய ஒரு சூழல் வரும். இந்த மாதிரி பல விலங்குகளில் ஒரு பாதுகாப்பு பொறிமுறையாக இருந்தது. ஸோ விலங்குகளிலிருந்து அந்த எவல்யூஷனில் அது ஒரு தொடர்ச்சியாக இருக்குது. பட் மனிதர்களுக்கெல்லாம் அது தேவை தேவையில்லை என்ற போதும் அதனுடைய ஒரு மரபியல் தொடர்ச்சியாக அது வந்திருக்கு. அதே மாதிரி மற்றொரு காரணம் உணர்ச்சி வெளிப்பாடு. மகிழ்ச்சி, பயம் போன்ற தருணங்களில் அல்லது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சென்சிட்டிவான ஒரு படத்தை பார்க்கும்போதோ அந்த மாதிரி தருணங்களில் அந்த goosebumps ஏற்படுறது ஒரு வழக்கம். மற்றொரு காரணம், குளிர்ந்த சூழலில் வெப்பத்தை தக்க வைப்பதற்கும் இந்த goosebumps உதவுது. அது ரோமக்கால்கள் சிலிர்த்து அதை சுற்றியுள்ள தசைகள் சுருங்கி ஒரு குளிர்ச்சியான சூழலில் ஒரு மெல்லிய போர்வை போன்ற ஒரு அமைப்பை உருவாக்கி நிவாரணத்தை தருவதற்கும் இந்த goosebumps உதவுது. மொத்தத்தில் goosebumps அல்லது மயிர்கூச்செறிதல் அப்படிங்கிறது உடலின் இயற்கையான எதிர்வினை. உணர்ச்சிகரமான சூழலிலோ அல்லது குளிர் சூழலிலோ அல்லது ஒரு பாதுகாப்பு பொறிமுறையாகவோ ஏற்படக்கூடிய ஒரு தற்காலிகமான ஒரு எதிர்வினை. இது வந்து நம்ம கண்ட்ரோலில் இல்லை, இது இயற்கையாக நடக்கும், சில நிமிடங்களில் தானாகவே சரியாகிவிடும்.
சார், இப்போ ஒரு குழந்தைகிட்ட போயிட்டு ஒரு பெரிய மிருகம் என்ன, பிக் animal என்ன அப்படின்னா யானை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய விலங்குன்னா அது எது சார்?
உலகின் மிகப்பெரிய விலங்கு நீலத்திமிங்கலம், ப்ளூ வேல்னு சொல்லுவோம் இல்லையா? இது வந்து இப்போது வாழும் மிகப்பெரிய விலங்கு மட்டுமல்ல, பூமியில் ஆதி காலத்திலிருந்தே மிகப்பெரிய விலங்கு நீலத்திமிங்கலம் தான். நம்ம கேள்விப்பட்ட டைனோசஸ், பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த டைனோசஸ் தான் பெருசுன்னு நினைப்போம். ஆனால் உண்மையில் நீலத்திமிங்கலங்கள் டைனோசஸை விட பெருசு. நீலத்திமிங்கலங்கள் கிட்டத்தட்ட நூறு அடி நீளம் வரை வளரக்கூடியவை, இருநூறு டன் எடை கொண்டவை அதிகபட்சமாக, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கிலோகிராம் எடைன்னு வச்சுக்கோங்க. நீலத்திமிங்கலத்தின் இதயம் மட்டுமே சுமார் நூற்றி எண்பது கிலோ, கிட்டத்தட்ட ரெண்டு பெரிய மனிதர்களின் எடைக்கு சமமாக அதனுடைய இதயம் மட்டுமே இருக்கும். அது தினந்தோறும் சாப்பிடக்கூடிய உணவுன்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூணாயிரத்தி ஐநூறு கிலோ கிரில்ஸ் என்று சொல்லக்கூடிய சிறு கடல் உயிரிகளை சாப்பிடுது. நீலத்திமிங்கலங்கள் உருவாக்கக்கூடிய ஒலி ஆயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் வரை கேட்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒலியை உருவாக்கக்கூடியது நீலத்திமிங்கலம். கிட்டத்தட்ட இன்று உலகின் உள்ள எல்லா கடல் பகுதிகளிலும் நீலத்திமிங்கலங்கள் வாழ்கின்றன. பட் அவனுடைய அவற்றினுடைய எண்ணிக்கை குறைந்து வருவது ஒரு கவலைக்குரிய விஷயம்.
சார், வீடுகளில் டிவியை remotecontrol வச்சு ஆப்ரேட் பண்றோம். ஆனா அந்த ரிமோட் வந்து எப்படி வேலை செய்யுது அப்படின்றது யாருக்கும் தெரியாது. ஆனா அந்த ஹால்ல எந்த முனையில இருந்து உட்கார்ந்தாலுமே வந்து அதை ஆப்ரேட் பண்ணா ஈஸியா அது வேலை செய்யுது. அது எப்படி இயங்குது சார்? அறிவியல் ரீதியான உண்மை என்ன இதுல?
தொலைக்காட்சியை ஒரு அறைக்குள் இருந்தபடியே, தூரத்தில் இருந்தபடியே இயக்குவதற்கான ஒரு ரிமோட் சிஸ்டம் தான் remotecontrol. இது இயங்குவது இன்ஃப்ராரெட் ரேஸ் மூலமாக இயங்குது. முதல்ல ஒரு remotecontrol கருவியில் என்ன உள்ளடக்கம் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் பட்டன்ஸ் இருக்குது. பட்டன்ஸ் வந்து நம்ம வந்து வால்யூம் ஏற்றுறது, இறக்குறது, சேனல் மாற்றுறது, இப்படி ஒன்று ஒன்றுக்கும் டிஃப்ரெண்ட் பட்டன்ஸ் இருக்குது. நம்ம ஒவ்வொரு பட்டனை அழுத்தும் போதும் அது வந்து அது உள்ளே இருக்கக்கூடிய சர்க்கியூட் போர்டுக்கு தகவலை அனுப்புது. அடுத்து இந்த ரிமோட் கண்ட்ரோலில் ஒரு மைக்ரோ கண்ட்ரோலர் இருக்கும். இது நம்ம என்ன பட்டன் அமுக்கிறோம், என்ன உத்தரவு கொடுக்குறோம் அப்படிங்கிற குறியீட்டை தருது. அதாவது கோடிங் சொல்லுவோம் இல்லையா, அதை கொடுக்குறது இந்த சிஸ்டம் தான். அடுத்து இன்ஃப்ராரெட் எல்இடி அப்படிங்கிற ஒரு பகுதி அதில் இருக்குது. இது வந்து ஒரு சிறிய ஒளி உமிழும் டயோட்.
இது வந்து மைக்ரோ கண்ட்ரோலர் உருவாக்கிய கோட்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இன்ஃப்ராரெட் சிக்னலாக மாற்றி வெளியிடுது. அடுத்து ஒரு பேட்டரி இருக்கும். இது ரிமோட்டுக்கு தேவையான மின்சாரத்தை கொடுக்குது. மொத்தத்தில் நம்ம ஒரு பட்டனை அழுத்தும் போது அது வந்து அந்த சர்க்கியூட் போர்டுக்கு தகவல் போய் அதிலிருந்து குறிப்பிட்ட எலக்ட்ரிக் சிக்னல் மைக்ரோ கண்ட்ரோலுக்கு போகுது. நம்முடைய டிவியில் ஒரு இன்ஃப்ராரெட் ரிசீவர் இருக்கும். ஸோ அதுக்கு வரக்கூடிய இன்ஃப்ராரெட் சிக்னலை அதை ரிசீவ் பண்ணி அதுக்கேற்ற உத்தரவுகளை பிறப்பித்து நாம் கொடுக்குற கட்டளைக்கேற்ப அது வேலை செய்யுது.
ஃபைன் சார், பல விஷயங்கள் அறிவியல் ரீதியா எப்படி இயங்குதுன்றதை பத்தி ரொம்ப தெளிவா எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி சுமையா.